என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நமது சாய் குடும்பம் இப்போது மிக பெரிதாக மாறியிருப்பதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். காரணம், சாய் பிரார்த்தனை சேனலை கிட்டத்தட்ட 25,000 பேர் சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறார்கள். 25,000 பேர் சப்ஸ்கிரைப் செய்தது மிகப்பெரிய சாதனை என்றுதான் நான் கூறுவேன். காரணம், நான் ஒவ்வொரு முறையும் சீரடிக்கு போகும்போது, முதல் வாட்டி சீரடிக்கு போகும்போது வெறும் 3000 பேர் வந்தால் போதும் நினைத்தேன். பாபா போயிட்டு வந்தவுடன் 10,000 பேரை சப்ஸ்கிரைப் செய்து வைத்தார்கள். அடுத்த முறை நான் போயிட்டு வரும்போது 20,000 பேர். இந்த முறை நான் போகப் போகிறேன் என்று நேற்று தகவல் போட்டது. இன்றைக்கு எனக்கு வந்த செய்தி 25,000 பேர். நான் ஒவ்வொரு முறையும் சீரடிக்கு போகும்போது சாய் குடும்பத்தை மிக பெரிதாக மாற்றிக்கொண்டே போகிறார் சாய்பாபா. என் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் எனது நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் அனைவரும் பாபாவை பற்றி ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அதை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இனி வரும் காலங்களில் பாபாவை பற்றிய மிக அரிய தகவல்களையும் அவருடன் வாழ்ந்தவர்களை பற்றியும் பல செய்திகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன். இது எல்லாத்திற்கும் காரணம் சத்குருவான சாய்பாபாவாத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் இந்த சாய் பிரார்த்தனை சேனல் தொடங்கிய இந்த குறுகிய காலத்திற்குள் இவ்வளவு பேரை சென்றடைந்ததற்கு என்றால் அது கண்டிப்பாக என்னால் மட்டும் முடியவே முடியாது. எல்லாத்திற்கும் மேலே நமது சத்குருவான சாய்பாபாவால் மட்டுமே இவ்வளவு விரைவாக உங்களை எல்லோரையும் நான் சந்திக்க முடிந்தது என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வழிகாட்டியாகவும், எனக்கு குருவாகவும், எனக்கு கடவுளாகவும், எனது நண்பனாகவும், எனது தாயாகவும், எனது தந்தையாகவும், எனக்கு மிகப்பெரிய பக்கபலமாக என்னை செயல்படுத்திக் கொண்டு இருப்பவருமான பாபா எப்பொழுதும் என்னோடு இருந்து மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று நான் அவரை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு தெரிந்த சில விஷயங்களையும் மற்ற சாய் குடும்பத்தினரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு சில அரிய தகவல்களையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு சில சாய் பக்தர்கள் என்னோடு பேசும்போது அவர்கள் சொல்லும் ஒரே வார்த்தை, சாய், நான் உங்களுடைய சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறேன். காரணம், நீங்கள் உண்மையை பேசுவதாக நான் நினைக்கிறேன் மற்றும் உங்களுடைய எளிமையான பூஜை முறைகளும் எங்களுக்கு மிகவும் கவர்ந்திருக்கிறது என்று அவர்கள் கூறுகிறார்கள்.
நான் கூறும் ஒவ்வொரு வழிமுறைகளும் ஏதோ நான் என் எண்ணத்தில் தோன்றியது கூறவில்லை. நான் எப்போதுமே மதித்து படித்துக் கொண்டிருக்கும் சாய் சச்சரிதத்திலிருந்து தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். சாய் சச்சரிதத்தில் நாம் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் இதில் தெளிவாக இருக்கிறது. இதை ஆழ்ந்து ஊன்றி படிக்கும்போது நமது கேள்விக்கான பதில் இதிலிருந்து எனக்கு கிடைக்கிறது. இந்த பதிலை தான் நான் உங்களுக்கு அனுப்பிவிடுகிறேன். நீங்கள் கேட்கும் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சாய் சச்சரிதத்திலிருந்து தான் நான் உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் நமக்கு பதில் தெரியவில்லையா, சச்சரிதத்தை தொடர்ந்து படித்து வாருங்கள். சச்சரிதத்தை படித்து வந்தால் போதும், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உங்களை வந்து சேரும் என்பதே உண்மை. நான் இதை அனுபவபூர்வமாக கண்டிருக்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சச்சரிதத்தை வைத்துக் கொண்டுதான் பேசுவேன். காரணம், நான் எழுதி வைத்துக் கொண்டு பேசுவது கிடையாது. சச்சரிதத்திலிருந்து என்ன இருக்கிறதோ அவற்றை பேசுவதற்காகத்தான். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து சாய் பக்தர்களுக்கும் என் நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாபாவின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.